வணக்கம், சீதாஸ் பேஜஸ். இன்றைக்கி நம்ம சனிக்கிழமை பிக் பாஸில் என்ன நடந்தது அப்படின்றது பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு விஜய் சேதுபதி வந்துட்டு ஃப்ரைடே பற்றி பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த ஃப்ரைடே பார்த்தீங்கன்னா அன்றைக்கி வந்து அருணோட பர்த்டே. தீபக் வந்து அருணோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் வேறு, அதனால் அவர் எலாபரேட்டாக பிளான் பண்ணுறாரு செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு. அன்ஷிதா அவங்கெல்லாம் சேர்ந்து வீட்டில் ரவா தான் இருக்குது, ஸோ ரவா கேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரவா கேக் ஒன்று பண்ணிகிட்ருக்காங்க எல்லாம். இவர் வந்து சீக்ரெட்டாக ஒரு சர்ப்ரைஸ் பார்ட்டின்னு மாதிரி ஒரு அரேஞ்ச் பண்ணுறாரு. அதுக்குள்ளே அருணுக்கு வீட்டில் இருந்தும் ஒரு பெரிய கேக் வருது, ப்ளஸ் லெட்டர்ஸ் எல்லாம் வருது. லெட்டர்ஸ் எல்லாம் படித்து ரொம்ப சந்தோஷமாயிடுறாரு. எல்லாருக்கும் படித்து காட்டலாமான்னு கேட்குறாங்க, கொடுக்குறாரு. ஸோ அவங்களும் எல்லோரும் படிக்கிறாங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்கார். ஸோ இவர் அதே மாதிரி பிளான் பண்ண மாதிரியே ரொம்ப கிராண்டாக பண்ணுறாரு. இந்த ரெண்டு கேக்கையுமே வச்சு கார்டன் ஏரியாவில் போயிட்டு கண்ணை மூடி அவரை கூட்டிகிட்டு போகிறாங்க. எல்லோரும் கொடையை வச்சுக்கிட்டு பாடி நல்லா ஒன்று கொண்டாடுறாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. எல்லோரும் அவங்களே பேசிக்கிறாங்க, ஏய் வார வாரம் இந்த மாதிரி ஒரு பர்த்டே வரக்கூடாதாடா அப்படின்லாம் பேசிக்கிறாங்க. ஸோ அது நல்லா ஹாப்பியாக ரொம்ப நல்லா இருந்தது. அதே டைமில் அடுத்தது பார்த்திங்கன்னா விஷால் வந்து ராணவ் கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. ராணவ் வந்து சைகையில் தான் பேச முடியும். அப்போது ராணவ் கிட்ட சொல்லியிருக்காரு, இது இங்கே வந்து என்னடா ஃப்ரெண்ட்ஷிப், இங்கே ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் ஒன்றும் கிடையாது, லவ்வும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தன்னை பற்றியும் சொல்கிறாரு. நாங்கள் ஒன்று பண்ணுறோன்னா அது பார்க்குறவங்களுக்கு க்யூட்டாக இருக்குது அப்படின்றதுனால பண்ணுறோம். இங்கே வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பு லவ் இதெல்லாம் ஒன்றுமே இருக்காது, இங்கெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் நடக்காது அப்படின்னு அப்படி அப்படியே ஏதோ கதையாக பேசிட்டு போகிறாரு. ஸோ அவர் இங்கே வந்து சொல்ல வந்தது இதுதான், லவ் எல்லாம் கிடையாதுன்றாரு, க்யூட்டாக பண்ணுறோன்னு சொல்கிறாரு. அடுத்தது பார்த்திங்கன்னா தீபக் என்ன பண்ணுறாரு, முத்துவையும் அருணையும் அந்த பிரச்சனை வந்ததுலேருந்து பேசாமல் இருக்கிறாங்க, அதை சேர்த்து வைக்கணும், புரிய வச்சுக்கணும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படின்னு நினைக்கிறாரு. ஸோ தீபக் இந்த இடத்துல ஒரு நல்ல கேப்டனாக பிஹேவ் பண்ணார். முத்துக்கிட்ட தனியாக போய் பேசினார், அருண்கிட்ட தனியாக போய் பேசினார். ரெண்டு பேருக்கும் அந்த ஒரு சாதகமான சூழ்நிலை வந்த பிறகு தான் ரெண்டு பேரையும் மீட் பண்ண விட்டார். ஸோ நான் தீபக்கை இந்த இடத்துல நான் பார்க்குறது வந்து பாய்ஸ் கேங்கில் இருந்தபோது அவருக்கு வந்து கேர்ள்ஸ் கூட ரொம்ப மிங்கிள் ஆகலை. அவர் ஒரு மாதிரி தனியாகவே பாய்ஸ் கேங்லேயே இருக்கவே அவங்க கூடயே அட்டாச்ட் ஆகிட்டார், வெளியில் வரவே இல்லை அப்படின்ற மாதிரி இருந்தது. பட் நல்ல பொட்டென்ஷியல் எல்லாமே தெரியும் அவரை பற்றி, ஆனால் வந்து வராமல் இருந்தார். ஸோ இப்போ ஒரு கேப்டன் போது அதுவும் லைனை எடுத்துட்டதுனால எல்லாம் சேர்ந்து வந்ததுனால இப்போ எல்லார் கூடயும் பழகிறதுக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிருக்கு அவருக்கு. அதனால் கேர்ள்ஸை வந்து இன்னுமே அவர் புரிஞ்சிக்கிறதுக்கு ஒரு நல்ல சான்ஸாக இருக்குது இது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா இவங்க பேசிகிட்டு இருக்காங்க, ரயான், ஜாக் அண்ட் சௌந்தர்யா பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ ஜாக் சொல்கிறாங்க, ப்ராமிஸாக இதை யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ப்ராமிஸ் எல்லாம் வாங்கிக்கிட்டு அப்புறமா சொல்கிறாங்க, இவன் வந்து ஜெஃப்ரி வந்து சாச்சனாக்காக விட்டுடலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கான். ஏன்னா அவனுக்கு கேப்டன்ஷிப் வந்தாலும் அவனை நாமினேட் பண்ண முடியாது. பட் ஏற்கனவே அவங்ககிட்ட வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் இருக்குது, அதனால் அது எனக்கு தேவையில்லை, அது சாச்சனாக்கு கிடச்சதுன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அவள் ரொம்ப ஆசைப்பட்டா, அதனால் அவளுக்கு கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. இது பின்னால் வந்து எல்லாருக்குமே தெரிய வருது, எல்லாருமே இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அப்போ அருண் கூட எப்படி அது அப்படின்லாம் ஆரம்பிக்கிறார். பட் தீபக் சொல்கிறார், நம்ம கூட எத்தனை பேர் விட்டு கொடுத்துருக்கோம்ல அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டாரு. ஸோ அடுத்ததாக விஜய் சேதுபதி வர்றாரு. அவர் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கார். அவருடைய பாடி லாங்குவேஜே வந்து இந்த இப்போ இந்த சீசன் வந்து ரொம்ப நல்லா பிக்கப் ஆகிடுச்சு அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ஸ் அவருக்கு வந்திருக்கு. கண்டஸ்டன்ட்ஸ் மேலே அவருக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்கு அப்படின்றது நல்லா தெரியுது அவருடைய சந்தோஷத்தில் அப்படின்னு நல்லா தெரியுது. ஸோ வந்த உடனே கேட்குறாரு, இந்த கோடை எடுத்த உடனே எப்படி இருந்தது அப்படின்னு கேட்குறாரு. எல்லாரும் ரொம்ப உற்சாகமாக பதிலெலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்ததாக, நீங்கள் முதல்ல வரும்போது ஒரு எண்ணத்தில் வந்திருப்பீங்க, இவங்க இப்படி தான் சொல்லிட்டு அவ்வளோ ஒரு ஃப்ரெண்டுன்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் அப்புறமா மாறி இருக்கலாம், அப்படியே மாறி ஃபுல்லாக டோட்டலாக மாறி இருக்கலாம். நீங்கள் யார் அப்படி இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டார். ஒரு ஒருத்தரும் எழுந்து ஒரு ஒரு பதில் சொன்னாங்க. பட் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஜென்ரலி இதுதான், அருண் மஞ்சரி அப்படின்றாங்க, விஷால் ஜாக் அப்படின்றாங்க, அருண் முத்து அப்படின்றாங்க. யாரோ சாச்சனா தீபக்னு சொன்னாங்க. பட் அது இப்போ இல்லை, அதனால் அது ரெலவென்ஸ் இல்லைன்னு நான் விட்டுடுறேன். அடுத்தது அன்ஷிதா வந்து சொன்னாங்க, தர்ஷு வந்து எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டாக இருந்தா, பட் வந்து இப்போ வந்து நான் இப்போ கூட நான் ஏதோ ஒன்று கேட்டதுக்கு அப்படியே முகத்தில் அடித்த மாதிரி சொல்லிட்டு போயிட்டா, அவள் ரொம்ப விலகி போயிட்டா, அப்படியே பாசம் ரொம்ப குறைஞ்சி போச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அது வந்து நிறைய கம்யூனிகேட் பண்ணுது இந்த ஒரு பதில் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் அடுத்ததாக என்ன கேட்டார்னா, இண்டிவிஜுவல் ப்ளே. இப்போ வந்து எல்லாரும் இவ்வளோ நாளாக குரூப்பாக இருந்தீங்க, பாய்ஸு கேங்கு, கேர்ள்ஸ் கேங்கு, அப்புறம் அதுக்குள்ளே குரூப்ஸ் எல்லாம் இருந்தது. இப்போ வந்து இண்டிவிஜுவல் பிளேயராக விளையாடணும் அப்படின்னு வந்தது இல்லையா, அப்போது உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டார். அப்போது யார் யாரோ கை தூக்குனாங்க. அவரே என்ன பண்ணார், சத்யா நீங்கள் எப்போவுமே கை தூக்குறது இல்லை, நானாக கேட்டால் தான் பதில் சொல்கிறீங்க, நீங்கள் ஃபஸ்ட்டு சொல்லுங்கள் இன்றைக்கி அப்படின்னாரு. அப்போ இவர் எழுந்த உடனே என்ன சொன்னார்னா, சார் என்னை சுற்றி ஒரே கன்னி வெடியாக இருந்தது சார். இது சொன்ன உடனே வந்து நான் எப்படின்னா ஒரு ஜென்ரேட்டர் மாதிரி எனக்கு டீசல் போட்டு ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் டைம் எடுக்கும் சார், ஆனால் திரும்பி பார்த்தா எல்லாம் அப்படியே பறந்துட்டுருக்காங்க சார் அப்படின்னாரு. ஸோ அவர் சொன்னதே ரொம்ப நல்லா இருந்தது. விஜய் சேதுபதியும் பாராட்டினார், பாருங்கள் இவ்வளோ நல்லா பதில் சொல்கிறீங்க, அப்படியே இன்ஸ்டண்ட்டாக சொல்கிறீங்க, நீங்கள் சொல்லணும் நிறைய அப்படின்னு சொல்லிட்டு பேசினார். அடுத்தது வந்து கேப்டன்சி பற்றி கேட்டார். கேப்டன்சி பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டார். ஸோ ஒரு ஒருத்தர் ஒரே பாராட்டுதல்களாக இருந்தது. அப்போ வந்து முத்துவை கேட்டும்போது முத்து என்ன சொன்னார்னா, இது வந்து ஒரு காஸ்ட்லி ஹாஸ்டல் மாதிரி இருந்தது அப்படின்னு சொன்னார். ஓப்பனாக சொல்லலை அவர். அப்போது விஜய் சேதுபதி கேட்டார், நீங்கள் சொல்கிறது பாராட்டா இதுவானே எனக்கு புரியலையே, என்ன சொல்ல வரீங்கன்னே புரியலையேன்னு. ஆனாலும் முத்துவும் அப்படியே குழப்பி தான் வச்சுட்டு உட்காந்துட்டாரு. ஆனந்தியும் அதே மாதிரி தான். ஆனந்தி வந்து ஃபஸ்ட்டு எனக்கு இது ஒரு மிலிட்ரி மாதிரி ஃபீல் ஆச்சுன்னு சொன்னாங்க. அப்புறமா எலாபரேட் பண்ண சொல்லும்போது அவங்களுமே அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுட்டாங்க. இதில் என்னன்னு சொன்னால், ஜென்ரலி என்ன ஆகுதுன்னா, இப்போ விஜய் சேதுபதியே அவர் வந்து ரொம்ப பாராட்டுறாரு, அவருக்கு இந்த கேப்டன்சி பிடிச்சிடுச்சு அப்படின்னு ஒரு அபிப்பிராயம் வந்துடுது. அதே மாதிரி எல்லா கண்டஸ்டன்ஸும் ரொம்ப பாராட்டுறாங்க. இப்போ நம்ம மட்டும் சொன்னால் அது தப்பாயிடுமோ அப்படின்னு ஒரு சின்ன பயம் இருக்குது. அது நேச்சுரல் தான். அந்த ஒரு பயத்தினால அதுக்கு மேலே எலாபரேட் பண்ண மாட்டேன்றாங்க, அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி வச்சிடுறாங்க. சத்யா வந்து சொன்னார் சத்யா வந்து சொன்னார் எனக்கு நைன்டி ஃபைவ் பர்சன்ட் எனக்கு ரொம்ப ஹாப்பி. ஏன்னா நான் வந்து தீபக் வந்து கேப்டனாக வரணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன், அதே மாதிரி வந்தார், எல்லாம் பர்ஃபெக்டாக பண்ணார். என்ன அங்கங்கே இந்த சில்வண்டுகள் சிறுவண்டுகள் கொஞ்சம் இருந்தது, அதை தவிர ஒன்றும் இல்லை அப்படின்னா. யார் அதுன்னு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாரு. பவித்ரா, ஆனந்தி உங்களை மாதிரி தான் சார் அப்படின்னாங்க. அப்போ எல்லோரும் எடுத்து கொடுக்குறாங்க, மஞ்சரி மறந்துட்டீங்களே, மஞ்சரி மறந்துட்டீங்களே. அவர் சொல்கிறார், சார் மஞ்சரி கன்னி வெடி சார் அப்படின்றாரு. ஸோ அது ஒரு மாதிரி ஜோவியலாக தான் போயிடுச்சு அது. அதுக்கப்புறமா சாச்சனா திருப்பி எழுந்துக்கிறாங்க. சாச்சனா வந்து செவன்ட்டி தேர்ட்டி கொடுக்குறாங்க. அப்போ கொடுத்துட்டு அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி என்னை பேசவே விடலை அதனால தான் அப்படின்னு. அப்போது இவர் கேட்குறாரு, நீ உண்மையான காரணத்தை சொல்லு அப்படின்னு சொல்கிறாரு. அப்படின்னு சொன்ன உடனே அவங்க சொல்கிறாங்க, இல்லை என்னை மட்டும் இல்லை, ஆனந்தியும் பேச விடலை, முத்துவையும் பேச விடலை, அதெல்லாம் அந்த காரணத்துக்காக தான் நான் கட் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன ஆகுதுன்னா, இந்த டாக் வந்து ரொம்ப இழுத்துட்டு போச்சு. அது இவ்வளோ இழுத்துட்டு போக வேண்டிய அவசியம் இருக்கான்னு எனக்கு தெரியல. ஏன்னா இதே மாதிரி முன்னால் மஞ்சரிக்கு பேட்சை பறிக்கும் பொழுது கூட இவ்வளோ தூரத்துக்கு போகல. ஆனால் இப்போ ரொம்ப நேரம் போயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லுவேன் நான். பயங்கரமாக சாச்சனாவை போட்டு மாற்றி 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 கேட்டு எல்லாரும் குழப்பி கடைசியில் அவங்க என்ன சொன்னாங்க, இந்த ஷெஃப் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக இருந்தாங்க, அதனால தான் பிரச்சனைகள்லாம் வந்தது, அதை அட்ரஸ் பண்ணலை, ஒரே ஷெஃப் செஞ்சதுனால தான் அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ட் ஆச்சு அப்படின்றாங்க. அப்புறம் வந்து போல் பற்றி போகுது, போல் வந்து ஏ ஏன் நீ கழுவலை, நீ ஏன் எடுத்துகிட்டு போகல, ஏன் அந்த இஷ்யூ வந்தது அப்படின்னு. இவங்க என்ன சொல்கிறாங்க, அது என்னுடையதுன்னு இல்லை, அது காமன் தான் அப்படின்றாங்க. இந்த மாதிரி இவ்வளோ இஷ்யூஸ், சாச்சனா இஷ்யூ வந்து ஒரு சின்ன இஷ்யூன்னு நான் நினைக்கிறேன். அது இவ்வளோ தூரம் இழுத்துருக்க வேண்டாம் அப்படின்றது தான் எனக்கு தோணுச்சு. அதோட பிரேக் போயிடுது. அப்போ ஆனந்தி வந்து சொல்கிறாங்க, இல்லை இது வந்து தர்ஷிகா என்கிட்டயே சொன்னால், நானே தான் பண்ணுறேன், ஜாக் வரவே இல்லை, எனக்கு கஷ்டமாக இருக்குது, ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாக இருக்குது, நானே கண்டினியூஸாக பண்ணுறதுன்னு என்கிட்ட கூட அவ சொன்னா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது அவங்களுமே அங்கே சொல்லலை. சாச்சனா ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. சாச்சனா வந்து முத்துக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, ஏன் என் மேலே இவ்வளோ கோவப்படுறாரு, எனக்கு தெரியலையே, நான் கேட்டுடவா, ஏன் என் மேலே இவ்வளோ கோவமாக இருக்கீங்கன்னு கேட்டுடவா அப்படின்லாம் கேட்குறாங்க. அப்போ முத்து சொல்கிறாரு, அப்படிலாம் பண்ணாத, உன் மேலே ஏதோ தப்பு இருக்குதுன்றதுனால அவர் சொல்கிறாரு அப்படின்னு சொல்கிறாரு.
பட் நான் சீரியஸாக என்ன நினைக்கிறேன்னா, இவர் கூட படத்தில் நடித்த ஒரு பெண்ணு இதை வந்து அப்பான்னு சொல்லுது, சாருன்னு சொல்லுது, இந்த மாதிரி ஒரு ஒரு சின்ன ஒரு பாண்ட் ஒன்று இருக்குது இல்லைங்களா? அதனால் இவருக்கு வந்து ஒரு தயக்கம் இருக்கும், கட்டாயமாக இருக்கும். இவங்களை வந்து சரியானபடி தட்டி கேட்கலன்னா நாளைக்கு இவரை வந்து குறை சொல்லிடுவாங்களோன்ற ஒரு பயம் இருக்குது, ஒரு தயக்கம் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனாலேயே இவங்களை ரொம்ப ஓவராக ட்ரில் பண்ணிட்டாரோ அப்படின்னு எனக்கும் தோணுச்சு. பாவம் சின்ன பொண்ணு தான், ஆனாலும் அவர் சொல்கிறதுல ஒரு பாயிண்ட் இருக்குது. அவர் அவர் சொல்ல வந்தது என்னென்னா, நீ சுயமாக யோசித்து உனக்காக பேசு, மற்றவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி நீ போயிடக்கூடாதுன்ற ஒரு கன்சர்ன் இருக்குது அவருக்கு. அதை தான் அவர் சொல்ல வர்றாருன்னு எனக்கு தோணுச்சு. அதுக்கு அடுத்தது தான் விஜய் சேதுபதி வராரு, சேரோட வந்துட்டு உட்கார்றாரு. அப்போ வந்து எடுத்த உடனே சொல்கிறாரு சாச்சனா கிட்ட, சாச்சனா உன் மேலே நான் கோவப்பட்டு என்னம்மா ஆக போகுது, உன் மேலே கோவப்படணும்னு இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு, எல்லாருமே நீங்கள் எல்லாருமே நல்லா வரணுன்றது தான் என்னுடைய பாயிண்ட்டு. நீங்கள் எல்லாம் ட்ராஃபி வாங்கணுன்றது அவசியம் கிடையாது. இந்த பிபின்ற ஒரு இது வந்ததே வந்து நீங்கள் வந்து ஒரு உங்கள் உள்ளே இருக்கிறது வெளியில் வரணும், அந்த மாதிரி ஒரு நீங்கள் யாருன்றது வெளிப்படுத்தணும், அதுதான் உங்களுடைய சக்ஸஸ் நான் நினைக்கிறேன். அந்த அதுக்காக நான் ஒரு ஒருத்தரையுமே அதனால தான் இப்படி பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த பிரச்சனையை இதோட முடிச்சுக்கிறாங்க. முடிச்சுட்டு அடுத்தது மஞ்சரி பிரச்சனைக்கு போகிறாங்க, டோஸ்ட்டு பிரச்சனைக்கு போகிறாங்க. மஞ்சரி எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. இந்த வாட்டி மஞ்சரி வந்து கரெக்டாக எங்கே அந்த பாயிண்ட் சொல்லணுமோ அவங்க சொல்லிட்டு தான் இருக்காங்க. அது சரியாக ரிசீவ் ஆச்சான்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. பட் ஆனால் அவங்க சொல்ல வேண்டியதை சொல்லிட்டு தான் இருந்தாங்க. இப்போ இங்கேயும் சொல்கிறாங்க ஒரு அடுப்பு. ஆனால் இன்னும் கூட எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா விஜய் சேதுபதியும் அங்கே இல்லை, அதனால் அவருக்கு வந்து தெரிகிற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா இங்கே வந்து சொல்லப்பட்டது நீங்கள் போய் குக் பண்ணக்கூடாதுன்னு சொல்லப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவர் விஷால் பே பேசும்போது பார்த்தா நீங்கள் போட்டுக்குங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க, விஷால்லாம் போய் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு தெரியுது. ஆனால் மஞ்சரி வந்து கேட்கும்போது ஒரு ஹெல்த் ட்ரிங்க் போட்டுக்கிறதுக்கு கூட அடுப்பு நீங்கள் தொடுறதுக்கு உரிமை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி நீங்கள் எது கேட்டாலும் அவங்க பண்ணி தருவாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படின்னும் பொழுது இவங்க ஒரு டோஸ்ட் பண்ணி கொடுன்னு சொல்லும் பொழுது ஜாக் பிஸியாக இருக்கலாம். ஆனால் அப்போ இவங்க சொன்னாங்க, சௌந்தர்யா சொன்னாங்க, தர்ஷிகா சாப்பிட்டுட்டா அவள் ஃப்ரீயாக தான் இருக்கா, அவள் பண்ணலாம், நான் கூட பண்ணி தரலான்னு சொன்னாங்க. அது வந்து விஷால் கூட நடுவில் கேட்டார், இவரும் கேட்டார், விஜய் சேதுபதி அதையும் கேட்டார், நீங்கள் நடுவில் இருந்து ஏதோ பேசுனீங்களேன்னு கூட கேட்டார். ஆனால் அவர் அதை சொல்லவே இல்லை, வேறு எதையோ சொல்லிட்டாரு, இதை பற்றி சொல்லலை. பட் அவங்கெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க, மஞ்சரிக்கு இது மறுக்கப்பட்டதுன்றது உண்மை. அது வந்து சரியாக கேட்கப்படலைன்றது எனக்கு ஒரு சின்ன வருத்தம் தான். ஏன்னா இந்த ஃபுல் சினாரியோ வந்து கொஞ்சம் அவருக்கு எதெல்லாம் காட்டப்படுதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் இந்த ஃபுல் சினாரியோவில் இதெல்லாம் நடந்திருக்குன்றது உண்மை. அவங்களுக்கு வேணுமோ பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இங்கே ஒரு அடுப்பு ஃப்ரீயாக இருக்குது, ஒரு கல்லும் ஃப்ரீயாக இருக்குது, ரெண்டு பேர் இதுக்காக இருக்கிறவங்களும் இருக்காங்க, போட்டு தந்திருக்கலாம் எல்லாருக்கும். அது தரப்படலை அப்படின்றது தான் ஒன்று. அது வந்து அதனால் வந்து முன்னாலேயே மஞ்சரி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க, நான் ஒன்றும் குக்கிங் டீமுக்கெல்லாம் ஈஸி, அவங்க ஒன்றுமே பண்ணலை அப்படிலாம் நான் சொல்லவே இல்லை. இந்த ஒரு இஷ்யூவை வச்சு எல்லாரும் இதை பெருசாக்கி என்ன டார்கெட் பண்ணாங்க அப்படின்றது தான் இப்போவுமே அவங்க சொல்கிறாங்க. ஸோ இங்கே வந்து அவர் கேட்டார், அப்போ யார் அப்போ இன்னொருத்தர் யார் குக்கிங்னு சொல்லும்போது சொன்னாங்க தர்ஷிகா அண்டு சௌந்தர்யான்னு சொன்னாங்க. அப்போ இவர் கேட்டார், சௌந்தர்யா பண்ணீங்களா சமையல்னா? அவங்க வந்து நான் பண்ணலன்னாங்க. அதுக்குள்ளே ஜாக் சொன்னாங்க, அவள் இருக்கானே எனக்கு தெரியாது சார், கடைசியில் தான் சார் எனக்கு தெரிஞ்சுது அப்படின்ட்டாங்க. சொல்லிட்டு சிரிச்சிட்டாங்க. அப்புறம் இவங்களும் வந்து சார் நான் பண்ணலை, ஆனால் டோஸ்ட் நான் பண்ணி கொடுத்தேன் சார் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ரெண்டு பேரும் இது சிரிச்சுட்டே சொன்ன உடனே அவர் கொஞ்சம் அப்செட் ஆகிட்டார். அவர் என்ன சொன்னார், இப்படி சிரித்து மழுப்புறது சரியா, உங்கள் ஃப்ரெண்டுன்றதுனால இந்த மாதிரி பேசிட்டா சரியாகுமா இது அப்படின்னு கேட்டார். ஸோ இந்த இடத்துல அவர் வந்து ஜாக்கை கேட்குறாரு, நீங்கள் ஏன் கேட்கல அப்படி சௌந்தர்யாவை ஏன் கேட்கல அப்படின்னு கேட்குறாரு. அது கரெக்டான ஒரு கேள்வி தான். ஆனால் இங்கே வந்து கிச்சன் இன்சார்ஜ் வந்து அருண். ஏன் அருண் கேட்கல? இப்போது அருணும் தானே கேட்டிருக்கலாம். அருண் வந்து இவ்வளோவும் எல்லாரையும் பேசும்பொழுது மஞ்சரின்றதுனால தான் கேட்கலையா, இல்லை வேற என்னால் கேட்கல, இல்லை ஃப்ரெண்டுன்னு நினச்சிட்டாரா, எப்படி ஏன் கேட்கல? அவரும் ஏன் கேட்கல? சரி, அவர் கேட்கல, கேப்டன் தானே நியமிச்சார், கேப்டனும் கேட்டிருக்கலாம்ல. அவர் வந்து அருண் வந்து முட்டு கொடுக்குறாரு. அவர் என்ன சொல்கிறாரு, இல்லை அவங்க சர்ஜென்ட் வேறு சார், அதனால அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்கன்னு. ஆனால் விஜய் சேதுபதி அந்த இடத்துல கரெக்டாக கேட்டார், சமையல் செய்யும்போது பாத்திரம் யாருமே கழுவலையே, நீங்கள் என்ன அதை எங்கே பார்த்துருக்க முடியும், இதை பார்த்துருக்கலாம்ல அப்படின்னு கேட்டார். ஸோ இங்கே வந்து அருணும் அட் ஃபால்ட் தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா சௌந்தர்யா வரலன்னா சௌந்தர்யாவையும் கூப்பிட்டுருக்கலாம். இவர் வந்து இவர் வந்து மற்றவங்க கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு கொடுக்குறாரு, ப்ரெட்டு கொடுக்குறாருன்றது ஒரு நல்ல விஷயம். ஆனால் அது வந்து அந்த ப்ரெட்டில் ரெண்டு மூணு நாள் வைக்கும்போது ஃபங்கஸ் வரும். இப்போ நம்ம மழை காலமாக இருக்கிறதுனால நிச்சயமாக அதை டோஸ்ட் பண்ணி கொடுக்கறது ஒரு நல்ல விஷயந்தான். ஒரு ஃபுட் பாய்சன் வராமல் அது காப்பாற்றும். தாராளமாக பண்ணி கொடுத்துருக்கலாம் தான். அது வந்து அதுக்கு அடுப்பும் இருக்குது, ஆள் இருக்கிறாங்கன்னும் போது அதை செய்திருக்கலாம். அது மனசு இருந்தால் அங்கே மார்க்கம் இருந்திருக்கும் அப்படின்னு தான் நானுமே நினைக்கிறேன். இடத்துலையும் என்ன ஆகுதுன்னா, மஞ்சரி வந்து தன்னை எவ்வளவோ எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. அந்த இஷ்யூலேயே எல்லாரும் டார்கெட் பண்ணும்போது கூட அமைதியாக உட்காந்து அவ்வளோ நேரம் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. இப்போ அதையே ரிப்பீட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அப்புறம் சரி, அப்போ எதனால் உங்களை இப்படி பேசியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, மஞ்சரின்றதுனால தான் அப்படி பேசினாரு அப்படின்னு சொன்னாங்க. அது ஒரு உண்மையும் கூட. ஏன்னா இது நடக்கிறதுக்கு முன்னாடியே அவர் சொன்னார். அவர் வந்து கிச்சனில் இருக்கும்பொழுது சொன்னார், மஞ்சரி வந்துட்டு ஏதோ கேட்டு போகிறாங்க. அப்போ சொன்னார், அப்பா வெளியில் போனால் இவங்கள நான் பார்க்கவே கூடாதுப்பா, நான் ஒரே பஸ்ஸில் ஏறி இருந்தால் கூட காசு போனால் கூட போகுதுன்னு இறங்கிடுவேன், நான் அவங்க கூட போக மாட்டேன் அப்படின்லாம் சொன்னார். அவருக்கு அந்த பர்சனல் இது இருக்குன்றது தெரியுது. மஞ்சரி தான் வந்து சொன்னாங்க, ரியா வந்து பண்ணும்பொழுது இதே பண்ணும்பொழுது அருண் இதே தானே சார் சொன்னார், அந்த கெஸ்டர் வந்து சரியாக படலை எனக்குன்னு சொன்னார் இல்லையா சார், அது மாதிரி தானே எனக்கு அவர் பண்ணது எனக்கு சரியாக படலை அப்படின்னு சொன்னாங்க. தீபக் எழுந்து சொன்னார், அவர் வந்து இப்படி சொன்னாருன்றது என்ன நினைக்கிறேன்னா, இவங்க ரெண்டு பேருக்கும் பர்சனல் வெண்டட்டா இருக்குது, அதனால் அவங்க வந்து அப்படி பண்ணுறாங்க. இவர் வந்து பேச பிடிக்கலைன்னா மஞ்சரி ஒதுங்கி போயிட்டுருக்கலாம் அப்படின்னு சொன்னார். அதனால தான் சார் நான் அந்த இஷ்யூவை விட்டேன் அப்படின்னாரு. பட் இது வந்து உண்மையிலேயே தீபக் பாயிண்ட் வந்து ரொம்ப நல்ல பாயிண்ட்டாக தான் இருக்குது. அவருக்கு பேச பிடிக்கல அப்படின்றது உண்மை. ஆனால் இதை தீபக்காவது மஞ்சரிக்கு சொல்லியிருக்கலாம். அவருக்கு பேச பிடிக்கலன்னா விட்டுருங்க, நீங்கள் ஏன் போய் பேசிகிட்டு இருக்கீங்க அவர்கிட்டன்னு சொல்லியிருக்கலாம். இல்லை அருணுக்காவது சொல்லியிருக்கலாம், அந்த மாதிரி நீ கெஸ்டெல்லாம் பண்ணாத, நீ வேணான்னா பேசாத அப்படின்ற மாதிரி அவருக்காவது சொல்லியிருக்கலாம். அது வந்து ஆனால் அது கரெக்டு பாயிண்ட்டை அவர் இப்போ எடுத்து வச்சார். அது விஜய் சேதுபதி கேட்டார், அப்போ நீங்கள் சிவா கேட்கும்போது ஏதோ சொல்லும்போது காதை பொத்திக்கிட்டீங்களே அது சரியா அப்படின்னு கேட்டார். அதுவும் தப்பு தான். பட் ஆனால் அது எந்த இடம்னு ஒன்று இருக்குது. இவங்களை ரொம்ப டார்ச்சர் பண்ண இடத்துல அவங்க அப்படி ரியாக்ட் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி அவங்க ஒத்துக்கும் ஒத்துக்கிறாங்க, நான் வந்து ஈஸியாக ட்ரிகர் ஆவேன், அது வந்து என்னுடைய இதாக இருக்குது, அது உடனே மாறாது. அதுவும் இந்த மாதிரி ப்ரெஷர் பண்ணும்பொழுது எப்படி மாறும்ன்றது அவர் ஏற்கனவே அவங்க ஒத்துட்டு இருக்காங்க. அடுத்ததாக திருப்பியும் சாச்சனாக்கு போகிறாரு. சாச்சனாக்கு போயிட்டு சாச்சனாவை கேட்குறாரு, நீ வந்து பூ கட் பண்ணது ஓகே, அது உன்னுடைய டிசிஷன், அது ஓகே எனக்கு. பட் வந்து நீ எப்படி நீ எழுந்து போகலாம், ஒரு எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, நீ சொல்கிற உன் பேச்சை கேட்கலன்ற கோவம் வருது உனக்கு. அப்போது வந்து எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது நீ எப்படி எழுந்து போகலாம், சமையல் பண்ணுறவங்க கூட பர்மிஷன் கேட்டு போகிறாங்க அப்படின்னு ஒன்று. இல்லை நான் பாத்ரூம் கேட்டுட்டு தான் போனேன், எனக்கு பாத்ரூம் கேட்டு போனேன், தண்ணி எடுக்கிறதுக்கு தண்ணி குடிக்கிறதுக்கு நீ எப்படி போன அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அமைதியாக இருக்காங்க. அப்படி கேட்கும்போது நீ என்ன பதில் சொன்ன? வீக்கெண்டில் நான் டீல் பண்ணிக்கிறேன்னு சொன்னேன், இப்போ சொல்லு எப்படி டீல் பண்ணுவ அப்படின்னு கேட்குறாங்க. பதில் சொல்ல முடியல, எதேதோ சொல்லி மழுப்புறாங்க. ஆனால் இவரும் விடுற மாதிரி இல்லை. எப்படி அந்த மாதிரி நீ சொல்லலாம் அப்படின்னு கேட்குறாரு. அது தப்பு, அவங்க பண்ணது அந்த இடத்துல தப்பு தான், அதை புரிய வைக்கிறார் அவர். நீ இது மாதிரி பண்ணும்போது நாளைக்கு இன்னொருத்தரும் இதே மாதிரி பண்ணாங்கன்னா அந்த டெக்கோரம் போகுன்றது கரெக்டு தானே. அது உண்மையிலேயே ஒரு வேலிட் பாயிண்ட் தான். அவங்க புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே அவங்க அதை புரிஞ்சு நடந்துப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கு இதெல்லாம் முடிஞ்சுது. இது சாச்சனா தான் பெருசாக போச்சு இன்றைக்கி. அடுத்தது மஞ்சரி பெருசாக போச்சு. ஸோ அதுக்கப்புறமா இப்போ வந்து கடைசியாக பாராட்டுறார், கேப்டன் வந்து பாராட்டுறாரு. இது வரைக்கும் இருந்த கேப்டன்ஸ்லேயே பெஸ்ட்டு கேப்டன்னு சொல்லுவேன் அப்படின்னு சொல்கிறாரு.
நீங்கள் ரொம்ப நல்லா பண்ணீங்க, ரொம்ப எக்ஸலண்ட்டாக பண்ணீங்க, எக்ஸப்ட் மஞ்சரி இஷ்யூ அப்படின்றதையும் அவர் இன்சிஸ்ட் பண்ணி சொன்னார்.
உண்மையிலேயே தீபக் வந்து ஒரு பெஸ்ட் கேப்டன், அதில் சந்தேகமே கிடையாது. ஏன்னா ஒரு அழகாக அவருடைய இதெல்லாம் வந்து டீசென்ட்ரலைஸ் பண்ணார். எல்லா பொறுப்பையும் நம்மளே வச்சுக்கணும் ஒரு கேப்டன்னு நினச்சிக்கிறது ரொம்ப பெரிய தப்பு. அது யா அது இந்த திருக்குறளில் சொல்கிற மாதிரி யாருக்கு எந்த பொறுப்பு கொடுக்கணும்னு தெரிஞ்சு கொடுக்கணும். அது வந்து கொடுத்தாரு, கரெக்டாக கொடுத்தாரு. எல்லாருக்கும் கரெக்டான பொறுப்பை தான் கொடுத்தாரு. அது மாதிரி அதோடு விட்டுட்டு நீங்களே செய்யுங்க, எதனா பிரச்சனைன்னா என்கிட்ட வாங்கன்னு தான் சொல்கிறாரு. யாருடைய இதுலேயும் போய் சும்மா தலையிடல. அது மாதிரி ஒரு நல்ல கேப்டனாக தான் இருந்தார். ரெண்டு பக்கமும் பார்த்து பேசினார். மோஸ்ட் ஆஃப் the issues ரெண்டு பக்கமும் பார்த்து தான் பேசினார்.
ஒன் சைடடாக பேசுகிற இடங்களில் கூட அது ரியலைஸ் பண்ண உடனே போய் மன்னிப்பு கேட்கறதுக்கு தயங்கவே இல்லை. அந்த ஒரு ஈகோலாம் அவர் பார்க்கல. எல்லா இடத்துலையும் எந்த இடத்துல தப்புன்னு நினைக்கிறாரோ அங்கே மன்னிப்பு கேட்டார். ஈவன் வித் சாச்சனா கூட சொன்னார். மஞ்சரி கிட்ட போய் சாரி சொல்லும்போது சொன்னார், சாச்சனா கூட நான் கட் பண்ணதுக்கு நான் ஏன் அப்படி பண்ணான்றது தான் நான் யோசித்து என்ன தான் நான் கரெக்ட் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு தான் சொன்னார். So that is really the leadership quality. அது வந்து உண்மையிலேயே அது ரொம்ப நல்லா பண்ணார் அப்படின்றது நம்மளுமே அப்ரிஷியேட் பண்ணி தான் ஆகணும். ஒரு இடங்கள்ல சில இடங்கள்ல ஒரு பிரேக் ஆனார் அப்படின்னு சொல்கிறது வந்து யாராக இருந்தாலும் மனுஷங்க தான். அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு விருப்பு வெறுப்பு இருக்கும். நீங்கள் ஒரு இஷ்யூவில் பார்க்குற இஷ்யூவில் நமக்கு நமக்குன்னு ஒரு விருப்பு இருக்க தான் இருக்கும். ஆனால் அது வந்து வெளிப்பட்டுரும். அது யாராக இருந்தாலுமே வெளிப்பட்டுரும். ஆனாலும் அதையும் தாண்டி பேலன்ஸ்டாக இருக்கணுன்றதை வந்து ரொம்ப ஃபாலோ பண்ணி ரொம்ப நல்லா பண்ணார். ஸோ உண்மையிலேயே ஒரு பெரிய ஸ்டாண்டர்ட் செட் பண்ணிட்டாரு. இதுக்கு வந்து நம்ம ஹேட்ஸ் ஆஃப் டு தீபக் சொல்லியே ஆகணும். ஏன்னா இதில் வந்து ரொம்ப மீடியோக்கராக போயிட்டுருக்க மாதிரி இருந்த ஒரு பிக் பாஸ் ஹவுஸில் இவர் வந்து ரொம்ப ஒரு ஹை ஸ்டாண்டர்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இனி வர்ற கேப்டனுக்கெல்லாம் இது ஒரு பெரிய டஃப்பான போஸ்ட்டாக தான் இருக்க போகுது இது. ஏன்னா அந்த எதிர்பார்ப்பு எல்லாருக்கிட்டையும் வரும்பொழுது இது ரொம்ப டஃப்பாக இருக்கும். இந்த அளவுக்கு இவங்க செய்தே ஆகணுன்ற ஒரு நிலைமைக்கு வருவாங்க. ஸோ இனி இது எல்லாமே சூடு பிடிச்சிருச்சு. பிக் பாஸில் வந்து இனிமே யாராலையும் எதையும் நிறுத்த முடியாது. அந்த அளவுக்கு அப்படியே முட்டி மோதிக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ நிச்சயமாக இனிமேலும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்றது எதிர்பார்க்கலாம். பொம்மை டாஸ்கில் என்ன வரப்போகுது அப்படின்றத பார்க்க போகிறோம். நிஜமாலுமே ராணுவ பண்ணதும் தப்பு தான், ரயான் பண்ணதும் தப்பு தான். அது ரொம்ப மேன் ஹேண்டில் பண்ணாங்க. எல்லாமே கேட்கப்படும் அப்படின்னு நம்பலாம். சண்டே எபிசோட் பார்த்துட்டு மீண்டும் பேசுகிறேன். வணக்கம்.